வன்னியர்கள் இடஒதுக்கீடுகோரி பல்லாவரத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டம். சென்னை அடுத்த பல்லாவரம் வன்னியர்களுக்காக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக அரசு உடனே வழங்க வலியுறுத்தி அதனை தடுக்கும் நடவடிக்கையை கண்டித்து பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் நூற்றுக்கணக்கானோர் ஜிஎஸ்டி சாலையில் பேரணியாய் நடந்து சென்று பேருந்து நிலையம் அம்பேத்கர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் தாம்பரம் விநாயகம், வழக்கறிஞர் ரா. சுரேஷ், தொழிற்சங்க முத்துக்குமார், மாவட்ட தலைவர் கருப்பசாமி, மாவட்ட துணை செயலாளர் முனுசாமி, ஐநா கண்ணன், ஜே எம் சேகர், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் முரசு ராஜேந்திரன், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் சம்பத்குமார், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் பாலாஜி, இரும்புலியூர் அர்ஜுன், வன்னியர் சங்க பாலாஜி, செம்பாக்கம் உத்தரகுமார், ஜெகன், ராஜசேகர், தணிகாச்சலம், பூங்காவனம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா.
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா.
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா.
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம்.
சமூக நீதி போராட்டம்.
சமூக நீதி போராட்டம்.
சமூக நீதி போராட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
பாமக வளர்கவே.
பாமக வளர்கவே.
பாமக வளர்கவே.
பாமக வளர்கவே.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு.
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு.
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு.
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு.
உடனடியாக கொடுத்து விடு.
உடனடியாக கொடுத்து விடு.
உடனடியாக கொடுத்து விடு.
உடனடியாக கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்.
அனைத்து சாதி மக்களுக்கும்.
அனைத்து சாதி மக்களுக்கும்.
அனைத்து சாதி மக்களுக்கும்.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை, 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 உரிமை.
உரிமை, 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 உரிமை.
உரிமை, உரிமை, உரிமை உரிமை.
உரிமை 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 உரிமை.
இடப்பங்கீடு எங்களின் உரிமை.
இடப்பங்கீடு எங்களின் உரிமை.
இடப்பங்கீடு எங்களின் உரிமை.
இடப்பங்கீடு எங்களின் உரிமை.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை.
சமூக நீதி வெல்லும் வரை.
சமூக நீதி போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி,
ஸ்டாலின் என்னாச்சு? ஸ்டாலின் என்னாச்சு?
பத்தரை விழுக்காடு என்னாச்சு?
பத்தரை விழுக்காடு என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி,
ஸ்டாலின் அண்ணாச்சு.
பத்தரை விழுக்காடு என்னாச்சு?
விழுக்காடு என்னாச்சு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே,
சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து,
சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே,
சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு? ஆச்சு, அண்ணாச்சி.